Welcome to தின ஒரு தகவல். இன்னைக்கு நம்ம தின ஒரு தகவல்ல நிலையான உத்தரவாத லாபம், அரசாங்க பாதுகாப்பு மற்றும் தொந்தரவு இல்லாதது போன்றவற்றால் ஆபத்தை விரும்பாத முதலீட்டாளர்கள் மத்தியில மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ள PPF அப்படின்னு சொல்லக்கூடிய பொது வருங்கால வைப்பு நிதி குறித்த விவரங்களை மட்டும்தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் நடுத்தர மக்களுக்கு ரொம்பவே ஏற்ற ஒன்று. இந்த திட்டமும் நடுத்தர மக்களுக்கு ரொம்ப முக்கியமான அண்டு பயனுள்ளதுன்னு கூட சொல்ல முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இனிமேல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்கள் சேனலில் நாங்கள் போடக்கூடிய இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிலையான உத்தரவாத லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசாங்க பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வந்து தொந்தரவு இல்லாதது போன்றவற்றால ஆபத்தை விரும்பாத முதலீட்டாளர்களுடைய மத்தியில மிகுந்த வரவேற்பை பெற்றிருக்கக்கூடிய ஒன்று தான் இந்த PPF. இந்த திட்டத்தோட சிறப்பு அம்சங்கள் மற்றும் இதனோட நன்மைகள் என்ன அப்படின்றத வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட், பொது வருங்கால வைப்பு நிதி கணக்குகளை கூட்டாக இருவர் பெயரில் துவங்க முடியாது என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனாலும் பெற்றோர் தங்களின் மைனர் குழந்தையின் பெயரில் கணக்கு துவங்க முடியும். பெற்றோர் இருவரும் உயிருடன் இல்லாமல் இருந்தாலோ அல்லது செயல்பட முடியாமல் இருந்தாலோ நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட பாதுகாவலர் மைனர் குழந்தையின் சார்பாக கணக்கு துவங்க முடியும். ஆனால் மைனர் குழந்தையின் சார்பாக பெற்றோர் PPF கணக்கு துவங்கும் பொழுது ஒரே குழந்தைக்கு பெற்றோர் இருவரும் தனித்தனி கணக்கு துவங்க இயலாது. மைனர் குழந்தை மேஜராகும் போதுதான் அவரே PPF கணக்குதாரராக கருதப்படுவாங்க. ஸோ சட்டப்பூர்வமான பாதுகாவலர் PPF கணக்கை கையாள முடியாது. அடுத்து ரெண்டாவது, நம்முடைய பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கில் இருக்கக்கூடிய பணம் நம்முடையது. நம்ம தவிர்த்து வேற யாரும் வந்து அதை எடுக்க முடியாது. கடன் இல்லை ஏதேனும் சொத்துக்கு பணம் செலுத்தும் பொழுது வேற தனிநபர் அல்லது நிறுவனத்தால் PPF கணக்கில் இருக்கக்கூடிய அந்த பணத்தையும் எடுக்க முடியாது. இது உங்களுடைய சேமிப்புக்கு வழங்கப்படும் தரமான பாதுகாப்புன்னு சொல்ல முடியும். வீட்டை அடமானம் வைத்து கடன் பெற்றிருந்தாலோ இல்லை தவணை தொகையை செலுத்தவில்லை எனில் வீடு ஜப்தி செய்யப்படும் அபாயம் இருக்கும். ஸோ PPF பணம் அப்படின்னாலே PPF கணக்கில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து கடனை அடைக்கும்படி சட்டப்படி உத்தரவிடவும் முடியாது. இது ஒரு முக்கியமான பாதுகாப்பு. அதே நேரம் வருமான வரி பாக்கியை PPF கணக்கிலிருந்து எடுக்க வருமான வரித்துறைக்கு அதிகாரமும் இருக்கு. அடுத்து மூணாவது வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட வாரிசுதாரர்களை வந்து நியமிக்க இந்த PPF கணக்கில் அனுமதிக்கப்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட வாரிசுதாரர்களை நியமித்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் எவ்வளவு சதவீத பங்கு என PPF கணக்குதாரர் குறிப்பிட வேண்டும். ஆனால் மைனர்களின் சார்பாக திறக்கப்படக்கூடிய கணக்குகளுக்கு வாரிசுதாரர் நியமிக்கவும் முடியாது. PPF கணக்கு காலத்துல உங்களில் எத்தனை முறை வேண்டுமானாலும் வாரிசுதாரரை மாற்ற முடியும். ஆனா ஒரு அறக்கட்டளையை வாரிசுதாரராக நியமிக்கவும் முடியாது.
வாரிசுதாரர்களால் பிபிஎஃப் கணக்கை தொடர்ந்து பராமரிக்கவும் முடியாது. பிபிஎஃப் கணக்குதாரரின் இறப்புக்கு அப்புறமா கணக்கில் இருக்கக்கூடிய அந்த பணத்தை பெற அனைத்து உரிமையையும் பெற வாரிசுதாரர் தகுதியுடையவராக இருப்பார். அந்த பணத்தை அறங்காவலராக இருந்து சட்டத்துக்கு உட்பட்டு பெற முடியும். அடுத்து நான்காவதா நம்ம பார்க்க போறது, பிபிஎஃப் கணக்கு துவங்கிய நாளிலிருந்து 15 ஆண்டுகள் பண முடக்க காலம் என்று பலர் தவறாக கருதிட்டு வராங்க. அப்படி கிடையாது. பிபிஎஃப் விதிகளின்படி பார்த்தீங்கன்னா வைப்பு நிதி செய்யப்பட்ட நிதியாண்டின் கடைசி நாளிலிருந்து முதிர்ச்சி அடையக்கூடிய அந்த தேதியிட்டு கணக்கிடப்படும். எனவே தான் எந்த மாதம் எந்த தேதி கணக்கு துவங்கப்பட்டது என்பது பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய பிபிஎஃப் கணக்கு முதல் முறை ஜூன் 1, 2018 அன்னைக்கு பணம் செலுத்தினா 15 ஆண்டு பண முடக்க காலம் மார்ச் 31, 2019 கணக்கிடப்படும். ஸோ முதிர்ச்சி அடையக்கூடிய தேதி ஏப்ரல் 1, 2034 இருக்கும். ஸோ பணி ஓய்வு, வீடு வாங்குறது அல்லது முக்கிய கடனை திருப்பி செலுத்துதல் இந்த மாதிரியான பொருளாதார திட்டங்களை வகுக்கும் போது பிபிஎஃப் கணக்குன்னு முதிர்ச்சி காலத்தை வந்து கணக்கிடுகையில எந்த வழிமுறையில நம்ம நினைவிலலாம் இந்த வழிமுறையெல்லாம் வந்து நம்ம நினைவில் வச்சுட்டே வந்தோம்னா நமக்கு ஒரு நிறைய ஐடியாஸ்களும் கிடைக்கும். ஸோ அடுத்து நான் அஞ்சாவது சொல்ல போகிறது, சில முதலீட்டாரவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய பொது வருங்கால வைப்பு கணக்கை வந்து மறந்துடுவாங்க. குறைந்தபட்ச வைப்பு நிதி இல்லைனாவே பிபிஎஃப் கணக்கு கைவிடப்படும் நிலையும் ஏற்படும். பிபிஎஃப் கணக்கு கைவிடப்பட்டால் அதில் இருக்கக்கூடிய பணத்துக்கான வட்டி முதிர்ச்சியின் போது மட்டுமே கிடைக்கும். இது மாதிரி கைவிடப்பட்ட கணக்குகளில் பார்த்தீங்கன்னா முதிர்ச்சி அடையும் வரை ஒவ்வொரு ஆண்டோட இறுதியில் இருக்கக்கூடிய அந்த பணத்துக்கு வட்டியும் கணக்கிடப்படும். பணம் எடுக்கிறது, அதுக்கப்புறம் வந்து கடன் பெறக்கூடிய வசதியும் கைவிடப்பட்டு கணக்குகளுக்கு கிடையாது. இந்த ரெண்டு வசதியும் பெற வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைவிடப்பட்ட காலத்துக்கு உண்டான குறைந்தபட்ச சந்தாவையும் குறிப்பிட்ட அளவு அபராதத்தையும் கட்ட வேண்டும். நாம எப்பதான் எந்த நிலையிலையும் பொது வருங்கால வைப்பு நிதி கணக்கை வந்து கைவிடவே கூடாது என்பதை தான் இந்த விதி வந்து உணர்த்திட்டு வருது. ஸோ பிபிஎஃப் கணக்கின் மீது உரிய கவனம் செலுத்தி ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சபட்ச பணத்தையாவது முதலீடு செஞ்சுட்டு வர வேண்டும் அப்படின்றது தான் இந்த விதியோட ஒரு இலக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த தகவல் வந்து நிறைய நடுத்தர குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த விஷயத்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.